இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு ஸ்வீட் செய்ய நேரம் இல்லைன்னா இந்த சூப்பர் அண்ட் டேஸ்டியான லட்டு உங்கள் வீட்லேயும் செய்யுங்க. பூந்தி ஒன்றுமே பொரிக்க தேவையில்லை. ரொம்ப டேஸ்டியாக வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான லட்டு தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை கப் அளவு கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணீங்களோ அந்த ஒரு கப்பு எல்லாம் வந்து ஒரு கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம அந்த பவுல் அல்லது கிண்ணம் வச்சு தான் நம்ம எல்லாமே அளக்க போகிறோம். மாவு அப்புறமா வந்து சுகர் எல்லாமே. ஸோ ஒரு ஒன்றரை கப் அளவு கடலை மாவு எடுத்து செப்பரேட்டாக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போது இது கூடவே ஒரு ஒரு கப் அல்லது அல்லது ஒன்றே கால் கப் அளவு சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காவை சேர்த்துட்டு ஸோ அந்த கடலை மாவு சுகர் ரெண்டுமே வேறு வேறு கிண்ணத்தில் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதும் ஒரு கால் கப் நெய், கால் கப் வந்து ரீஃபைண்ட் ஆயில். கண்டிப்பாக நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அந்த டெக்ஸ்சரும் ஸ்வீட் கூட டேஸ்ட்டும் நல்லா வரும். எண்ணெய் லைட்டாகவே காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்க கடல மாவு வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த நெய் எண்ணெய் கூட நல்லாவே மிக்ஸ் பண்ண மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் போல் இந்த மாதிரி கட்டிகளாக நம்மளுக்கு வந்து மாறும். இப்போ நம்ம கை விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி இலக்குன ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ நம்ம நல்லாவே நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்மளுக்கு மாவு வெந்துருச்சு அப்படி நம்மளுக்கு எப்படி புரியும்னா, லைட்டாக தண்ணியை வந்து நம்ம தெளித்து விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா சவுண்டு கேட்கும். அப்போ அந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி பபிள்ஸாக ஃபார்ம் ஆகும். இப்போ நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நல்லாவே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறுனா தான் நம்ம இது கூட சுகரை மிக்ஸ் பண்ணி நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இது கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்க சுகரை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம கைகளை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக லட்டு ஷேப்புக்கு கொஞ்சமாக எடுத்து நல்லாவே உருட்டிக்கலாம். நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. நம்ம ப்ரெஸ் பண்ணாமல் லைட்டாக இப்படி உருட்டி எடுத்தால் நம்மளுக்கு வந்து நல்லாவே சாஃப்டான லட்டு ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், நீங்கள் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக லட்டு வந்து பிடிக்க வந்துடும். எல்லா மாவுலையும் இந்த மாதிரி லட்டு எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துக்கிடலாம். ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் போல் நல்லாவே நம்ம இப்படி உருட்டினா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டான லட்டு ஷேப் வந்து கிடைக்கும். உதிராமல் நல்லா சூப்பராக லட்டு டெக்ஸ்சர் சூப்பராக கிடைக்கும். மாவு எல்லாமே லட்டு பிடிச்சி நம்மளுக்கு லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே டெக்கரேஷனுக்காக உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ், பாதாம், முந்திரி எதுவுமே குட்டியாக கட் பண்ணி வச்சா இன்னும் க்யூட்டாக அழகாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். ஸோ சமையல் தெரியாதவங்க கூட இந்த லட்டு ட்ரை பண்ணி பாரலாம், ரொம்ப பர்ஃபெக்டாகவே வரும்.
ஸோ பூந்தி ஒன்றுமே பொரிக்காமல் பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இந்த சூப்பர் அண்ட் டேஸ்டியான லட்டுவை இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.